Arakkonam VGN matric மேல்நிலைப் பள்ளியில் 76வது குடியரசு தின விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் டாக்டர் VGN matric மேல்நிலைப் பள்ளியில் 76வது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் மாநில செயல் தலைவர் மோகன் தலைமை தாங்கினார். மாநில பொருளாளர் வாசுதேவ், மாநில துணைத் தலைவர் தனபால், தலைவர் சுப்பிரமணியம், துணைத் தலைவர் எத்திராஜ், தாளாளர் அசோகன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கம்மகுல நாயுடு மாநில தலைவர் ரவீந்திரன் கெங்குசாமி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். முன்னதாக பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் ரவீந்திரன் கெங்குசாமிக்கு கும்பமேள வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் பள்ளியின் இணை தாளாளர் சரவணன், செயலாளர் முரளி, பொருளாளர் மோகன் ரங்கசாமி, இயக்குநர்கள் ரவிக்குமார், மகேஷ், பாபுஜி, ரகு, பாபு, பால்ராஜ், சீனிவாசன், இளைஞர் அணி பிரவீன், கிரிதரன், லியோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பூரண கும்பத்தை பெற்றுக்கொண்ட ஐயா அவர்களும் அவருடைய குடும்பத்தோர் அனைவரும் நீண்ட ஆண்டுகளின் புதல்வரே வருக வருக. கம்மங்குல இளைஞர்களின் நலனுக்காக ஓய்வின்றி செயலாற்றிக் கொண்டிருக்கும் கம்மங்குல இளைஞர்களின் எழுச்சி நாயகனே வருக வருக. வெண்மை உள்ளம் கொண்டவரே வருக வருக. வெண்ணாடு வேந்தரே வருக வருக. சாதி மத பேதமின்றி
இப்பொழுது நம்முடைய தேசிய கொடியான மூவர்ண கொடியை ஏற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார். Flag salute. Order. விழாவின் ஆரம்பமாக எங்கள் பள்ளியின் இசைக்குழுவினர்கள் மாணவர் ஆரிஃப், இரவு சர்தாஜ், ஸ்ரீராம் சுதாத் ஆகியோர் இசை கருவிகளை இசைத்து வர, அதைத் தொடர்ந்து செலுத்துவனமாக VGN பள்ளியின் சாரண சாரண இயக்கத்தின் சார்பாக சாரண இயக்கத்தின் மாணவர் தலைவர் அருண் தலைமையில் இப்பொழுது மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மரியாதையை சிறப்பு விருந்தினர் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்.
இவர்களை தொடர்ந்து மங்களகரமான தோற்றத்தை கொண்ட இவர்கள் மஞ்சள் நிற அணியாக தொடர்ந்து ஐயா அவர்களுடைய சாதனைகளை எடுப்பதற்காக வாழ்த்து மடலை இப்பொழுது நாங்கள் நினைவு பரிசாக கொடுத்து கௌரவிக்க இருக்கிறோம். இந்த வாழ்த்து மடலானது ஐயா அவர்களுடைய வரி ஆகிய எழுத்துக்களால் கவிதைகளாக நாங்கள் படைத்திருக்கிறோம். இது அந்த வாழ்த்து மடல். அறிவு கடலாக வாழ்ந்த திருக்கோயிலே, ஆலமரம் போல அசைக்க முடியாத மாமனிதரே.
இயக்குனர் அவர்கள், திரு பாபு நாயுடு இயக்குனர் அவர்கள், இந்த அவர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலவே மாணவ செல்வங்கள் இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்து எனக்கு மரியாதை கொடுத்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும்.